அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.02.2024 ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள் இந்த நாள். மனதிலே ஒரு தெம்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். இந்த தெம்பை தருவது நீங்கள் பெற்ற அதிகமான லாபம். இந்த நாள் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சோர்வு தெரிகிறது. எதிர்பார்த்தபடி பணம் வரவில்லை என்று சொன்னால், நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்று சொன்னால் சோர்வு வருமே, அந்த சோர்வு இன்று உங்களுக்கு தெரிகிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். இன்று உங்களுக்கு நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம் என்ற ஒரு துடிப்பினை ஏற்படுத்தும் நாள். நீங்கள் செய்த வேலை பாராட்டு பெற்றால், அங்கீகாரம் பெற்றால், வருகின்ற வருவாய் அதிகமாக வந்தால் அடுத்து என்ன செய்யலாம் என்ற ஒரு துடிப்பு வரும் அல்லவா, அந்த துடிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும், நல்லபடியாக உழைத்தாலும் பாராட்டு பெறுவது கஷ்டம். இந்த நாள் அப்படி அமைந்திருக்கிறது உங்களுக்கு. ஏற்றுக்கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பசித்தவன் அறுசுவை விருந்து சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? எவ்வளவு நன்றாக இருக்கும். அந்த நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். உடலும் உள்ளமும் திருப்தி அடையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக புறக்கணிக்கப்படலாம். தகுதிகள் இருந்தும் எல்லாவற்றையும் விட சீனியாரிட்டி என்று சொல்வார்களே, அது இருந்தும் ஏனோ இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுகின்றீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத தொந்தரவு ஒன்று வருகிறது. அந்த தொந்தரவை வெல்வதற்கு தகுந்த உபாயத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புது யோசனை, புது தொடக்கம் நல்லதோர் வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரம் ஆத்திரம் வேண்டாம் என்று. இந்த இரண்டையும் நீங்கள் காட்டினால் நட்பில் உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படலாம். சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உறவுகளுக்கு நன்மை, உறவுகளால் உங்களுக்கு நன்மை. இப்படி நன்மைகள் பரஸ்பரம் மாறிக்கொள்கிறது இன்று உங்களுக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழுக்குப்பாறையில் நடந்தால் எப்படி நடக்க வேண்டும்? கவனமுடன் மெதுவாக நடக்க வேண்டும். அந்த நடை இன்று உங்களுக்கு அவசியம். செய்யும் செயலில் வழுக்கி விழ வாய்ப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். இன்றைய தினம் போட்டியில் சவாலில் எடுத்த காரியத்தில் வெற்றி வெற்றி வெற்றி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கஷ்டம் வந்தாலும் புன்முறுவல் பூக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு இதுபோல் மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் நடக்கலாம், நடக்கும். புன்முறுவல் காட்டுங்கள். அப்போதுதான் அடுத்து நீங்கள் வெற்றி பெற ஒரு வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள். ஒரு சிலர் பாராட்டோடு பதக்கமும் பெறலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி ஏற்படும் நாள். முழு திருப்தி ஏற்படும் நாள். இந்த நாளில் விரும்பியதை பெற்றோம் என்ற திருப்தி உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்கள் மனம் கஷ்டப்படும்படி ஏதேனும் ஒன்று நடக்கலாம். அதை நீங்கள் சகித்து கொள்ளத்தான் வேண்டும். உணர்ச்சி காட்டினால் மேலும் ஒரு துன்பம் விளையும். எனவே இன்று நீங்கள் சகித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சகித்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தோன்றும் நாள். எடுத்த செயல் வெற்றிகரமாக முடிந்துவிட்டால் அந்த வெற்றிக்கு அடுத்து உற்சாகம் தோன்றும். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு தோன்றுகிறது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். எதற்கும் பயன்படாமல் ஒரு நாளை வீணாக்குவதா? அத்துடன் ஒரு சிறு நஷ்டத்தையும் அனுபவிப்பதா? வேண்டாமே. எனவே எச்சரிக்கையுடன் நிதானத்துடன் இருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம், வாக்கு இந்த இரண்டு விஷயங்களால் ஒரு சில நன்மைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். இந்த கோபம் ஏற்படுவதால் வாயினின்று சில கொடுமையான வார்த்தைகள் வருவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. இதை தவிர்க்க கோபத்தை குறையுங்கள் இன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள சில நடவடிக்கைகளை எடுக்கலாமா என்று ஒரு ஆராய்ச்சி உங்களுக்கு ஏற்படும். தாராளமாக எடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி செய்யின். அந்த தகுந்த காலம் இன்று இல்லை. எனவே துணிச்சலுடன் எந்த முயற்சியும் இன்று வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு அனாவசிய செலவு வந்தே தீரும். உங்களால் முடிந்தது என்னவென்று சொன்னால் முன்கூட்டியே நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டியதுதான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்கள் செலவு. மனதுக்கு இதமளிக்கும் ஒரு நல்ல செயல் நல்லபடியாக முடிவதற்காக இன்று நீங்கள் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு அந்த காரியமும் நல்லபடியாக முடியும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லா நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி இன்பம் துன்பம் எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.